Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். டிட்வா சூறாவளியில் பலியான உயிர்களின் இறப்பு சான்றிதழ் தொடர்பில் வெளியான தகவல். தனக்குத்தானே குழிவெட்டி கொள்ளும் அரசாங்கம், நாமல் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். திருகோணமலையில் இடம்பெற்ற டக்ளஸ் தரப்பின் திருகுதாளங்கள் அம்பலம். தையிட்டி போராட்ட விவகாரம், வேலன் சுவாமிகளுக்கு காவல்துறை விடுத்துள்ள அழைப்பு. ஆறாம் தர ஆங்கில மொழி பாட புத்தக விவகாரம் எடுக்கப்பட்ட நடவடிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாடசாலை நேர அட்டவணை திருத்தம் கல்வி அமைச்சின் அறிவிப்பு. தையிட்டியில் என்ன நடக்கப் போகிறது? முன்னணி விடுக்கும் அவசர வேண்டுகோள். இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு பிறப்பிக்கப்பட்டுள்ள உத்தரவு. யாழில் தையிட்டிக்கு எதிராக வெடிக்கவுள்ள மாபெரும் மக்கள் போராட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தில் உயிரிழந்தவர்களில் சுமார் எண்பது பேருக்கு பதிவாளர் நாயகத்தினால் இறப்பு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை ஐநூற்றி பத்தொன்பது பாதிக்கப்பட்டவர்களுக்கு இறப்புச் சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அடையாளம் காணப்பட்ட மேலும் தொன்னூற்றி இரண்டு உயிரிழந்த நபர்களுக்கு சான்றிதழ் வழங்க ஏற்பாடு நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. பேரிடர் மேலாண்மை மையத்திலிருந்து பெறப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் பேரிடரை தொடர்ந்து அறுநூற்று பதினோரு பேரின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் சசிதேவி எல்தீபன் தெரிவித்தார். நிலச்சரிவு மற்றும் வெள்ளம் காரணமாக தற்போது காணாமற் போனதாக கூறப்படும் நூற்றி அறுபத்தி நான்கு பேரில் தொன்னூற்றி இரண்டு பேரின் பெயர்கள் அவர்களின் அடையாளங்களை உறுதிப்படுத்த பிரதேச செயலக அலுவலகங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் தனக்கான குழியை தானே வெட்டிக் கொள்வதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக கடந்த ஆண்டு முழுவதும் தேசிய மக்கள் சக்தி பல்வேறு அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும் அந்த காலம் பொதுமக்களுக்கு மிகவும் கடினமாக இருந்ததென்றும் நாமல் தெரிவித்தார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு தாங்க முடியாத வரி விதிப்பால் மக்கள் கடும் பாதிப்புகளை எதிர்கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். சமீபத்திய பேரழிவில் இருந்து உயிர்களை காப்பாற்றக்கூடிய சாத்தியம் இருந்திருந்தாலும் அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டதென்றும் பொதுமக்களுக்கு அளித்த முக்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிவிட்டதாகவும் நாமல் ராஜபக்ஷ இதன்போது குற்றம் சுமத்தியுள்ளார்.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி தலைவரும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தன்னுடைய தனிப்பட்ட துப்பாக்கி பாதாள உலகக்குழு உறுப்பினரிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில், குறிப்பாக சென்ற சம்பவம் தொடர்பாக கடந்த டிசம்பர் இருபத்தாறாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டார். இந்த கைதானது இபிடிபி மீதான பழைய மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுக்களை மீண்டும் முன்னிலைப்படுத்தியுள்ளது. இலங்கை உள்நாட்டு போரின் போது அரச படைகளுடன் இணைந்து செயற்பட்ட இபிடிபி கொலைகள், கடத்தல்கள், பணம் பறித்தல், குழந்தை கடத்தல் உள்ளிட்ட குற்றங்களில் ஈடுபட்டதாக மனித உரிமைகள் கண்காணிப்பகம் போன்ற அமைப்புகளும் அமெரிக்க அரசின் மனித உரிமை அறிக்கைகளும் குற்றம் சாட்டியுள்ளன. குறிப்பாக படுகொலைகள் தொடர்பில் சில ஆவணங்கள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த பௌர்ணமி தினத்தன்று இடம்பெற்ற சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக குறிப்பாக வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட ஐந்து பேருக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஐந்தாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு பலாலி காவல் நிலையத்துக்கு வருமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத தையிட்டி திஸ்ஸ விகாரை மக்களின் காணிகளை அபகரித்து சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விவகாரத்தில் அந்த விகாரை அகற்றுமாறு கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பில் விசாரிக்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய தரம் ஆறு ஆங்கில பாட கற்றல் தொகுதியை அச்சிடுவதற்கு அறுபத்தொரு மில்லியன் ரூபாய் செலவு இடம்பெற்றுள்ளதாகவும் குறித்த விடயத்தை கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்தார். ஆறாம் தர ஆங்கில மொழி பாட பயிற்சி புத்தகத்தில் பொருத்தமற்ற இணையதளம் ஒன்றின் பெயர் இடம்பெற்றமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் புத்தகத்தினை மீண்டும் அச்சிடுவதா அல்லது செலவை குறைக்கும் மாற்று நடவடிக்கை ஒன்றுக்கு செல்வதா என்பது தொடர்பில் தற்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக செயலாளரிடம் ஊடகங்கள் கேள்வி எழுப்பின. இதற்கு பதிலளித்த பொழுது அவர் மேற்கண்ட விடயத்தை தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில் குறித்த கற்றல் தொகுதியில் உள்ள சர்ச்சைக்குரிய பக்கத்தை மாத்திரம் நீக்கிவிட்டு விநியோகிப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாடசாலை நேர அட்டவணையை திருத்துதல் மற்றும் அதனோடு தொடர்புபட்ட கல்விசார் ஆளணியை பயன்படுத்தல் தொடர்பில் கல்வி அமைச்சால் அறிவுறுத்தல் கோவை வெளியிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பாடசாலை இடம்பெறும் நேரத்தை தற்போது நடைமுறையில் உள்ளவாறு முற்பகல் ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை பேணுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களுக்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இருந்து புதிய கல்வி சீர்திருத்த செயல்முறை தரம் ஒன்று மற்றும் தரம் ஆறுக்கு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பூர்வீக நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு மத அடையாளங்கள் திணிக்கப்படுவது தமிழ் மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறும் செயற்பாடாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான செயற்பாடுகள் நல்லிணக்கத்துக்கு பதிலாக இனங்களுக்கிடையே விரிசலை அதிகப்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு யாழில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி விகாரை விவகாரம் தற்போது பாரிய பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. அதன்படி இன்று மக்கள் போராட்டம் ஒன்று யாழில் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கைக்கு கிழக்காக ஒரு கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை உருவாகி வருவதால் கிழக்கு, வடக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மழை நிலை எதிர்வரும் நாட்களில் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தினை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளது. கிழக்கு, மத்திய, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு மாகாணத்தில் பல தடவை மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இந்த பிரதேசங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் அதிகாலை வேளை பனிமூட்டமான நிலை காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக கடந்த வருடம் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தோடு தொடர்புடையதாக கருதப்படுகின்ற பிரதான சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். மன்னார் நீதவான் நீதிமன்றில் நேற்று அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இதன்பொழுது சந்தேக நபரை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்ள அனுமதி கோரியுள்ள நிலையில் மன்னார் நீதவான் குறித்த அனுமதியை வழங்கியுள்ளார். இது தொடர்பில் சட்டத்தரணி எஸ் டினேசன் கருத்து வெளியிட்டார். மேலும் தெரிவித்த அவர், மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக கடந்த வருடம் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தோடு தொடர்புடையதாக கருதப்படும் பிரதான சந்தேக நபர் மன்னார் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு பி ஒன்பது ஒன்று இரண்டு ஐந்து என்ற வழக்கில் முற்படுத்தப்பட்டுள்ளார். இதையடுத்து குறித்த சந்தேக நபர் மன்னார் காவல்துறையால் முருங்கன் காவல் நிலையத்தில் இரண்டு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட நிலையில் ஏற்கனவே அடம்பன் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பின்னணியில் அவருக்கு தொடர்பு உள்ளதாக சந்தேகத்தின் அடிப்படையில் ஏற்கனவே குறித்த வழக்கை குற்ற விசாரணை பிரிவினர் கையாண்டு வந்தனர். இதன் அடிப்படையில் அடம்பன் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான வழக்கில் குறித்த சந்தேக நபரை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் முற்படுத்தப்பட்டு ஏற்கனவே எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் கொழும்பில் உள்ள சிஐடி அலுவலகத்தில் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தி குறித்த எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் வெள்ளிக்கிழமை மதியம் நிறைவடையும் சந்தர்ப்பத்தில் சிஐடியின் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் மன்னார் நீதிமன்றத்தில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதையடுத்து மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள இருப்பதால் குறித்த சந்தேக நபரை மேலும் தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்ள நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. பயங்கரவாத தடை சட்ட பிரிவு ஒன்பதின் கீழ் சந்தேக நபர் ஒருவரை தொன்னூறு நாள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய வேண்டுமென்றால் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியின் பேரில் தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்ள முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தையிட்டி விகாரைக்கு எதிராக யாழ்ப்பாணத்தில் மாபெரும் போராட்டம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த போராட்டம் இன்று காலை எட்டு மணிக்கு ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தையிட்டி கலைவாணி வீதிக்கு முன்பாக போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதிகாரத்திற்கும் அடக்குமுறைக்கும் எதிரான ஒலி என்ற துணைப்பொருளில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி தினத்தன்று தையிட்டி பகுதியில் இந்த போராட்டம் இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் இந்த போராட்டமானது இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கடந்த முறை போராட்டத்தின் பொழுது போலீசாரின் அடக்குமுறைகளும் அராஜகமும் அரங்கேறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட ஐவர் கடந்த முறை போராட்டத்தின் போது கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.